பெண்ணுடைய பெயர் என்னன்னா ரோதை. ரோதை கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பேதுரு, பவுல் அப்போஸ்தலர் அவங்கெல்லாம் அந்த அப்போஸ்தலர்கள் ஊழியம் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த ரோதைன்ற பெண்ணை பற்றி ஒரு சின்ன குறிப்புகள் இருக்குது. இது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கிறப்ப நிச்சயமாக இந்த பெண்ணை பற்றி, ரோதை அப்படின்ற அந்த பெண்ணை பற்றி நம்மளால் பார்க்க முடியும். இங்கிலீஷில் இவங்களுடைய பெயரை வந்து ரோதா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? இதை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரோதைன்ற பெயர் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க பெயர் ரூத்தா கூட இருந்திருக்கலாம், அவங்க ரோதை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வேதத்தில் உள்ள குறிப்பு இல்லை, இது வேத வியாக்கியானம் செய்கிறவர்களுடைய குறிப்புகள். சரிதானா? இப்போ இந்த வேதத்தில் எழுதப்பட்ட வசனத்தில் பனிரெண்டாம் வசனம் இப்படியாக சொல்லுது, அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க்கு என்னும் பேர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அங்கே என்ன சுச்சுவேஷன்? அப்போ அவங்க எல்லாரும் ஒன்று கூடி ஜெபித்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் வீட்டில்? மார்க்கு எனப்பட்ட யோவான் வீட்டில் என்ன பண்ணுறாங்க? அவங்களுடைய தாயாருடைய வீட்டில் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. யாரெல்லாம்? அப்போஸ்தலர்கள் எல்லோரும் இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்? ஏன்னா பேதுரு அவர்களை சிறைப்பிடித்து சென்று விட்டார்கள். அவருடைய அந்த ஏரோதுடைய ஆட்சி காலத்தில் நிறைய என்ன செய்யுது, அப்போஸ்தலர்களை எல்லாரையும் அவங்க என்ன செய்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணி நிறைய பேரை சிறைச்சேதையும் பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப அங்கே உள்ள ரோமானியர்களுக்கும் சரி யூத ஜனங்களுக்கும் சரி சந்தோஷம் ஏற்படுது. அதை பார்த்து இவங்க என்ன செய்கிறாங்க, பேதுருவையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், சிறைச்சேதம் பண்ணோம்னா மக்களை சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் பேதுருவை விடுவிக்கணும் அப்படின்றது அப்போஸ்தலர் மற்ற வெளியே இருக்கிற அப்போஸ்தலர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுதலையாக இருக்குது. அதனால் அவங்க என்ன செய்கிறாங்க, ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி ப்ரேயர் பண்ணுறாங்க? எல்லாரும் ஒருமித்து ஒன்று கூடி சபையாய் நின்று என்ன செய்கிறாங்க, பேதுரு அப்போஸ்தலர் விடுதலைக்காக ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் பேதுரு அப்போஸ்தலர் எதுக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா, அன் அந்த காலகட்டத்தில் அவர் சிறைச்சாலையில் இருக்கிறப்ப அங்கே பண்டிகை நாட்களாக இருக்குது, பண்டிகை முடிய போகுது அடுத்த நாள். அப்போ அதுக்கு அடுத்த நாள் நிச்சயமாக என்ன செஞ்சிருவாங்க, அவரை அவங்க சிறைச்சேதம் பண்ணிடுவாங்க. இது தெரிஞ்ச விஷயமா இருக்குது. ஆனால் இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்போஸ்தலர்கள் எல்லாரும் ஒன்று கூடி மார்க்குடைய தாயுடைய வீட்டில் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே சமயத்துல அங்க ஒரு தேவதூதர் வந்து என்ன செய்றாரு? பேதுருவை விடுவிக்கிறார். எப்படி விடுவிக்கிறாரு? பேதுருவுக்கே தெரியல அது. அவர் என்ன செய்யறாரு? சிறைச்சாலைக்குள்ள போறாரு. அவரை தொட்ட உடனே அங்க அவருடைய சங்கிலிகளெல்லாம் அறுபட்டு போகுது. பேதுரு எழுந்திருக்கிறாரு. இவர் கூடவே நடந்து வர்றாரு. நடந்து வந்து என்ன செய்றாங்க? இருவருமாக முதல் அந்த காவலை மீ உடைத்து வெளியே வர்றாங்க. ரெண்டாவது காவலையும் மீறி வெளியே வர்றாங்க. அடுத்து அவங்க ரோட்டு பக்கம் வந்த பிறகு அவர் என்ன செஞ்சிடறாரு? தேவதூதர் மறைந்து போகிறார். இப்ப பேதுரு மட்டும் இருக்கிறப்பதான் பேதுருக்கு சுயநலம் வருது. நாம எங்க இருக்கிறோம்? வெளியே இருக்கிறோம், சிறைச்சாலையில இல்லை. எப்படி நம்ம விடுவிக்கப்பட்டோம் நமக்கு தெரியலையே அப்படின்ற போல அவர் என்ன செய்யறாரு? நடந்த சம்பவத்தை யோசித்து பார்க்கிறார். அப்ப அவருக்கு என்ன யோசனை வருது? சரி, நம்ம யோவானுடைய தாயுடைய வீட்டிற்கு போவோம் அப்படின்னு தோணி என்ன செய்யறாரு? அவங்க வீட்டு வாசல்ல நின்று கதவுகளை தட்டுறார். ஆனா உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு? பயங்கரமான ஜெபம் போய் கொண்டு இருக்கு. யாரை விடுவிக்க சொல்லி? இதே பேதுருவை விடுவிக்க சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்ப பேதுரு விடுதலையாகி வெளியே வந்திருக்கிறார் என்ற நினைவு அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பேதுரு வெளியே வந்து கதவு தட்டுற சத்தத்தை கேட்டு இந்த ரோதைன்ற பெண்ணு தான் என்ன செய்யறாங்க? வெளியே வந்து கதவு திறக்கிறாங்க. இந்த ரோதையை பற்றி வேத வியாக்கியானர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, அவங்க வந்து நம்மளுடைய மார்க்கு அந்த அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, மார்க்குடைய தாயாருடைய வீட்டுல அவங்க வேலைக்காரியா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சர்வன்ட் கேர்ள் அப்படின்னு சொல்லி தான் எப்படி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா கிரேக்க பதத்துல எழுதப்பட்டிருக்கு. இவங்க ஒரு சர்வன்ட் கேர்ள்னு சொல்லி. ஆனாலும் அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? அங்க அதே ஜெபத்துல அவர்களோடு தரித்திருந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப கதவு தட்டின உடனே ரோதைன்ற அந்த அம்மா போய் கதவை திறக்க போறாங்க. கதவு தட்டி கொண்டு இருக்கிற அந்த சத்தத்தை கேட்கிறாங்க. வெளியே இருந்து பேதுரு கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிறாங்க. சத்தத்தை கேட்ட உடனே கதவதையும் திறக்கல, திறக்காம ஒரு சந்தோஷத்தோட ஒரு மகிழ்ச்சியோட மறுபடியும் பின்னாடி ஓடி வந்து அந்த அப்போஸ்தலர்களுக்கு நடுவுல நின்று சொல்றாங்க, பேதுரு விடுவிக்கப்பட்டுட்டாரு, பேதுரு வந்திருக்கிறாரு, பேதுரு எங்க இருக்கிறாரு? வாசல்ல நிக்கிறாருன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது பேதுருவோட குரல் தான் அப்படின்னு சொல்லி. ஆனா அப்போஸ்தலர்களுக்கு இதுல ஒரு சந்தேகம் ஏற்படுது. அது எப்படி அவர் வருவாரு? அவர் சிறைச்சாலையில இருக்கிறாரு, இப்ப இந்த நேரத்துல எப்படி வந்து கதவு தட்டுவாருன்னு அவங்க என்ன செய்யல, விசுவாசிக்கல. அதனால அந்த ரோதைன்ற அந்த பெண்ணை என்ன சொல்றாங்க, வசனம் இப்படியாக சொல்லுது, பேதுரு வாசற்கதவை தட்டின போது ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசலுக்கு முன்பாக நிற்கிறாள் என்று அறிவித்தாள். அவர்கள் நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார்கள். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்த போது அவனை கண்டு பிரமித்தார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. உண்மையிலே அது எவ்வளோ பெரிய ஷாக்கிங் நியூஸாக இருக்கும் இவங்களுக்கு. எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த ஜெபத்துக்கான பதில் உடனே இன்ஸ்டண்ட்டாக கிடச்சிருச்சு அந்த இடத்துல, இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அந்த ரோதைன்ற பெண் வந்து சொல்கிறப்ப அவங்க என்ன செய்யலை, நம்பலை. ஆனால் அந்த பெண் பார்க்காமையே விசுவாசிக்கிறா. அவர் பேதுருன்னு அவங்க பார்க்கல, அந்த சத்தத்தை கேட்ட உடனே பேதுரு வந்துட்டாருன்னு விசுவாசிட்டா. ஏன்னா அவளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னது, நம் ஜெபம் நிச்சயமாக கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி. நமக்குள்ளேயும் இப்படிப்பட்ட ஜெபங்கள் எப்பொழுதும் உண்டு இல்லையா? நாமளும் ஒரு விஷயங்களை யோசித்து ஆண்டவரே இதிலிருந்து எனக்கு விடுதலை வேணும், நான் சாட்சியை பார்க்கணும்னு சொல்லி நிறைய நேரத்தில் நம்ம ஜெபிக்கிறது உண்டு. ஆனால் அந்த சாட்சி நம் ஆண்டவரிடத்திலிருந்து வருவதை நம்மளால் ருசிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா நமக்குள்ள விசுவாசம் குறைவாக இருக்கிறது. அந்த விசுவாசத்தை நம்ம ரோதை போல ஒருவேளை நாமளும் விசுவாசத்துல வீராங்கனையா நின்றுட்டு இருந்தோம்னா தட்டுகிறது இயேசு கிறிஸ்து தான். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்கு வாசல்ல நிற்கிறாரு. இதோ வாசற்படியிலே நிற்கிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவனோடு உட்பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான்னு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நிச்சயமாக நாமளும் என்ன செய்வோம், சந்தோஷமா அந்த போஜனத்துல கலந்து கொள்ள முடியும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட ஒரு ஜெப ஐக்கியம் வேணும். இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். அதில் விசுவாசம் கலந்திருக்க வேண்டும். அப்பொழுது நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள.